Hi friends, welcome to my channel. எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி 11th economicsல் ஊரக பொருளாதாரம் அப்படின்ற லெசனில் இருக்க ஒரு பாக்ஸ் கண்டென்ட் தான் பார்க்க போகிறோம். இது ஸ்கீம் ரிலேட்டடான shortcuts. கண்டிப்பாக ஸ்கீம்ஸ்லேருந்து ஒரு கொஷின் கன்ஃபார்மாக வந்துடும். அதுக்கான shortcuts இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஒரு 10 நிமிஷம் நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணாலே போதும், ஈஸியாகவே இந்த கொஷின் வந்தால் நம்ம எக்ஸாமில் அடிச்சிடலாம். நீங்கள் திரும்பவும் ரிவைஸ் பண்ண வேண்டிய அவசியமே இருக்காது. shortcuts ஐ மட்டும் இந்த வீடியோவை பார்த்துட்டு திரும்பவும் ஒரு டைம் அல்லது 2 டைம் நீங்கள் ஓனாக சொல்லி பார்த்தீங்கன்னா போதும். அதுக்கப்புறம் லைஃப் லாங் உங்களுக்கு மறக்கவே மறக்காது. அந்த அளவுக்கு இந்த shortcuts தரமானதாக இருக்கும். வாங்க இப்போ shortcuts சொல்ல போயிடலாம். இப்போ இந்த வறுமை ஒழிப்பு திட்டங்கள், அந்த திட்டங்கள் தொடங்கப்பட்ட ஆண்டுக்கான shortcuts வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு திட்டம் வந்து 20 அம்ச திட்டம் 1975 வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இப்போது எல்லா திட்டங்கள்லையுமே நம்ம அந்த லாஸ்ட் 2 டிஜிட்ஸ் மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டாலே ஈஸியாக நம்ம அடிக்கலாம். ஏன்னா நமக்கு சூஸ் the best answer தான் வரப்போகுது. ஸோ நம்ம முழுசாக ஞாபகம் வச்சுக்கலனாலும் அந்த லாஸ்ட் 2 டிஜிட்ஸ் வந்து இயர்ஸில் ஞாபகம் வச்சுக்கிட்டாலே நம்ம ஈஸியாகவே அந்த கொஷினை வந்து அடிச்சிடலாம். இப்போ ஃபஸ்ட்டு ஷார்ட்கட் 20 அம்ச திட்டம் 1975. இதில் நம்ம என்ன ஷார்ட்கட் வைக்க போகிறோன்னா, அம்சம் அப்படின்ற வார்த்தையும் இங்கே இருக்கிற 75, இந்த 75 75% ஞாபகம் வச்சுக்கோங்க. எந்த ஒரு வேலையுமே நாம் 75% தான் அம்சமாக செஞ்சு முடிப்போம் அப்படின்றதான் ஷார்ட்கட்டு. எந்த ஒரு வேலையும் 75% தான் அம்சமாக செஞ்சு முடிப்போம் அப்படின்றதான் ஷார்ட்கட்டு. செகண்டு, ஒருங்கிணைந்த ஊரக வளர்ச்சி திட்டம் IRDP திட்டம் சொல்லுவாங்க. இது 1978 வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இதில் என்ன ஷார்ட்கட் அப்படின்னா, ஒருங்கிணைந்து ஏழைங்க எட்டி வேலை செஞ்சாங்க அப்படின்னா வளர்ச்சி எட்டிடுவாங்க. ஒருங்கிணைந்து ஏழைங்க வேலை செஞ்சால் ஈஸியாகவே வளர்ச்சியை எட்டிடுவாங்க. இதுதான் ஷார்ட்கட். ஒருங்கிணைந்து ஏழைங்க வேலை செஞ்சால் ஈஸியாகவே வளர்ச்சி எட்டிடுவாங்க. 7ன்றது ஏழைகள் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. 8ன்றது எட்டிடுவாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு, ஊரக இளைஞர்களுக்கான தன் வேலைவாய்ப்பு பயிற்சி திட்டம் ட்ரைசம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து 1979 ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இளைஞர்கள் எழும்போதே வேலைவாய்ப்பை பயிற்சி செய்யணும். இளைஞர்கள் எழும்போதே வேலைவாய்ப்பை பயிற்சி செய்யணும். எழும்போதே அப்படின்றது வந்து 7 9, எழும்போதேன்றது 7 9. அப்போது இளைஞர்கள் எழும்போதே வேலைவாய்ப்புக்கு பயிற்சி செய்யணும். இதுதான் ட்ரைசமுடைய ஷார்ட்கட்டு. நெக்ஸ்ட்டு, வேலைக்கு உணவு திட்டம் FWP 1977 வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. காலையில் 7 மணிக்கும் நைட்டு 7 மணிக்கும் உணவு கிடைச்சாலே அந்த திட்டம் வந்து சக்ஸஸ். இப்போ வேலைக்கு உணவு திட்டம் அப்படின்னா 1977. அடுத்தது தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் NREP 1980. 80ன்றதை 80% அப்படின்னு வச்சுக்கோங்க.
ஊரக பகுதிகளில் வேலைவாய்ப்பு 80% வந்து கொடுத்துட்டாங்க. கவர்மெண்ட்டு ஊரக பகுதிகளில் வேலைவாய்ப்பை 80% வந்து ஏற்படுத்தி கொடுத்துட்டாங்க. இதுதான் ஷார்ட்கட்டு. ஊரக நிலமற்றோர் வேலைவாய்ப்பு திட்டம் RLEGP 1980. 83 அப்படின்றத 8 3 அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. 8 3, 8 அப்படின்னா 8, 3 அப்படின்னா 3. அப்போது நிலமற்றவங்க அவங்க வாழ்க்கையில் ஒரு நல்ல நிலைமை அடையிறதுக்கு 8 முன்னாடி நிறைய கஷ்டங்களை சந்திச்சிருப்பாங்க. அப்போது நிலமற்றோர் அவங்க வாழ்க்கையில் ஒரு நல்ல நிலைமை எட்டுறதுக்கு முன்னாடி நிறைய கஷ்டங்களை சந்திச்சிருப்பாங்க. அதுதான் இதோடைய ஷார்ட்கட்டு. அடுத்தது ஜவஹர் வேலைவாய்ப்பு திட்டம் JRY 1989. நம்ம ஜவஹர்லால் நேரு இருக்காருல்ல, அவர் காலையில் 8லேருந்து 9க்குள்ளே வேலைக்கு கிளம்பிடுவார். ஜவஹர் வேலைவாய்ப்பு திட்டம் 1989, ஜவஹர்லால் நேரு காலையில் 8லேருந்து 9க்குள்ளே வேலைக்கு கிளம்பிடுவார். அதுதான் ஷார்ட்கட். நெக்ஸ்ட்டு மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டம் MGNREGS 2006. Mahatma Gandhi வேலைவாய்ப்பு திட்டம் பார்த்திங்கன்னா கிராமப்புறங்களில் ஆறுங்களில் தான் வேலை விடுவாங்க. அப்போ ஆறு அப்படின்றது ஆறு, ஆற்றுல தான் வேலையை வந்து விடுறாங்க. அப்போது மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் 2006. அடுத்தது பிரதான் மந்திரி ஆதர்ஷ் கிராம் சதக் யோஜனா PMAGSY 2010. Adarsh அப்படின்றது ஆதார் கார்டு, 10ன்றது 10 ரூபான்னு எடுத்துக்கங்க. ஆதார் கார்டுக்கு 10 ரூபா கொடுத்தா லேமினேஷன் போட்டு கொடுத்துருவாங்க. இதுதான் அதோடைய ஷார்ட்கட். நெக்ஸ்ட்டு பாரத் நிர்மன் யோஜனா திட்டம் 2005. பாரத்துக்கு அஞ்சலியை ரொம்ப பிடிக்கும். அஞ்சுனா அஞ்சலி, அப்போ பாரத்துக்கு அஞ்சலியை ரொம்ப பிடிக்கும். அதுதான் ஷார்ட்கட்டு. நெக்ஸ்ட்டு இந்திரா ஆவாஸ் யோஜனா திட்டம் அப்படின்றத இந்திரா எட்டுற அளவுக்கு ஆணு கத்துரா, இந்திரா எட்டுற அளவுக்கு ஆணு கத்துரா. எட்டுற அப்படின்னா 8 6ன்னு அர்த்தம். அடுத்த ஷார்ட்கட் ஜவஹர்லால் நேரு தேசிய நகர்ப்புற மறுசீரமைப்பு திட்டம் JNNURM 2005. Jawaharlal Nehru நகர்ப்புறத்தை மறுசீரமைக்க அஞ்ச மாட்டார். அதுதான் ஷார்ட்கட். ஜவஹர்லால் நேரு நகர்ப்புறத்தை மறுசீரமைக்க அஞ்ச மாட்டார். அஞ்சு அப்படின்றது அஞ்ச மாட்டார். அடுத்தது ராஜீவ் ஆவாஸ் யோஜனா RAY 2009. Rajiv Awas Yojana Rajiv Gandhi நினைவாக கொண்டு வந்தது. அப்போ ராஜீவ்காந்திக்கு நயன்தாராவை ரொம்ப பிடிக்கும். நயன் அப்படின்னா நயன்தாரா. ராஜீவ்காந்திக்கு நயன்தாராவை ரொம்ப பிடிக்கும். தேசிய ஊரக நலத்திட்டம் 2005. நாம் நலமாக இருக்கணும்னா 5 ரூபா ஊறுகாய் பேக்கெட்டை வாங்கி சாப்பிட்ணும். நாம் நல்லா இருக்கணும்னா 5 ரூபா ஊறுகாய் பேக்கெட்டை வாங்கி சாப்பிட்ணும். அதுதான் தேசிய ஊரக நலத்திட்டம் 2005. அடுத்தது தேசிய ஊரக வாழ்வாதார திட்டம். ஒவ்வொருத்தருக்கும் வாழ்வாதாரம் இருக்கும். ஒவ்வொருவருக்கும் வாழ்வாதாரம் இருக்கும். அதுதான் ஷார்ட்கட். நெக்ஸ்ட்டு தேசிய உணவு பாதுகாப்பு திட்டம்.
ஒருத்தருக்கு 3 வேளையும் உணவு கிடைச்சிச்சுன்னா அதுதான் பாதுகாப்பு. ஒருத்தருக்கு 3 வேளையும் உணவு கிடைச்சிச்சுன்னா அதுதான் பாதுகாப்பு. இதுதான் shortcut. இந்த shortcut உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.